வணக்கம் நண்பா நண்பி, நான் தான் உங்க மோனி. இன்னைக்கு நாம நம்ம சேனல்ல சந்திராவின் ருத்ரன் அப்படிங்கிற ஒரு நியூ ஸ்டோரி தான் பார்க்க போறோம். இந்த ஸ்டோரி முழுக்க முழுக்க என்னோட கற்பனையால நான் ரைட் பண்ணுது. இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷனா இருந்தாலுமே இதுல வர பிளேசஸ், கேரக்டர்ஸ் எல்லாமே என்னோட கற்பனையால நான் ரைட் பண்ணதுதான். ஸோ இந்த ஸ்டோரி எல்லாரும் வெறும் கற்பனை கதையை மட்டும் பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஓப்பனிங் சீன்லேயே பிரம்மாண்டமான ஒரு நாடு. அந்த நாடை கதிர் நாடுன்னு சொல்லுவாங்க. கதிர் நாட்டுக்கு நடுவுல அந்த நாட்டை விட பிரம்மாண்டமா ஒரு அரண்மனை இருக்கு. அந்த அரண்மனை சுத்தியுமே அந்த காலை நேரத்துல அந்த அரண்மனையை டெக்கரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் இந்த நாட்டோட ராஜா ரூமை விட்டு வெளியிலேயே வரல, அறைக்குள்ள தூங்கிட்டு இருக்காரு. அந்த சமயம் அவர் தூங்கிட்டு இருக்க அந்த அறையோட கதவு ஓபன் ஆகுது. வீரமே தோத்து போயிடுங்கிற அளவுக்கு ஒரு நபர் வீர நட போட்டுக்கிட்டு ரூமுக்குள்ள வராரு. தூங்கிட்டு இருக்க மகாராஜாவை பார்த்து, தந்தையே, ஆதவன் அதிகாலையில் எழுந்து அந்தி மாலையில் மறைய சுறுசுறுப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் தாமோ விரைவில் தூக்கம் கலைந்து இயலாமல் இன்னும் உறங்கிக் கொண்டிருப்பதாக நடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அம்மா வந்தா என்ன நடக்கும் என்று சற்று சிந்தித்து பாருங்களேன் அப்படின்ற மாதிரி அங்க வந்து அந்த நபர் சொல்றாரு. அவரு வேற யாரும் கிடையாது, மகாராஜாவோட ஒரே மகன். அவனை இந்த கதையில நம்ம ருத்ரன் சொல்லி மென்ஷன் பண்ணுவோம். அவனோட வாய்ஸ கேட்ட மகாராஜாவும் உடனே எழுந்து உட்காந்துறாரு. உடனே ருத்ரன் கிட்ட, இப்போ எதற்காக நீ உன் அம்மாவை எனக்கு ஞாபகம் செய்கிறாய்? இப்பொழுதுதான் அவளின் தொந்தரவு இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறேன். நான் மட்டும் விரைவில் எழுந்து வெளியே வந்தேன் என்றால் உடம்புக்கு நல்லது, வயிற்றுக்கு நல்லது என்று எதை எதையோ உண்ண கொடுப்பாள். அதற்காக தான் ஆதவன் எழுந்தும் நான் எழாமல் இருக்கிறேன். என் நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாது மகனே. நீ இங்கிருந்து செல், நான் பிறகு வருகிறேன். நீங்கள் கூறுவதும் உண்மையே, அதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் தந்தையே, இப்படி தாம் நடிக்கிறீர்கள் என்று தாயிற்கு தெரிய வந்தால் என்ன நடக்கும் என்பதை நினைத்து பாருங்கள் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது என்ன நடக்கும், அதற்கு பதில் இன்னும் இரண்டு குவளை பானத்தை அவர் அருந்துவார் அப்படின்ற மாதிரி யாரோ சொல்ல இவங்க ரெண்டு பேருமே திரும்பி பாக்குறாங்க. ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அங்க வந்தது வேற யாரும் கிடையாது, மகாராஜாவோட ஒய்ஃப். அவங்களை இந்த கதையில நாம இந்திரான்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவோம். இந்திராவை பார்த்ததும் மகாராஜா பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. இங்க என்ன நடக்குதுன்னே அவருக்கு சுத்தமா புரியல. உடனே ருத்ரனும் மகாராணி கிட்ட, பணிகிறேன் தாயே, நான் கூறிய போது தாம் அதை நம்பவில்லை. இப்போது தந்தையின் வாயிலாகவே உண்மை என்னவென்று தெரிந்து விட்டதல்லவா? இப்போது நான் போட்டியில் வென்று விட்டேன். ஆகையால் தாம் இன்று எனக்கு மட்டும் அசைவம் செய்து தர வேண்டும். புரிகிறதா? இல்லை, எனக்கு புரியவில்லை. இங்கு என்ன நடக்கிறது? அது ஒன்றுமில்லை தந்தையே, அம்மாவிற்கு ஒரு சந்தேகம். தாம் ஒரு வாரமாக தினமும் வெகு தாமதமாக எழுகிறீர்கள். ஆகையால் தம்மால் காலை உணவை மட்டும்தான் எடுத்துக்கொள்ள முடிகிறது. அம்மா கொடுக்கும் விசேஷ மருந்தை தங்களால் எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அதனால் அம்மாவின் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது. தாம் வேண்டும் என்றே தாமதமாக எழுந்து அந்த மருந்தை குடிக்க வேண்டும் என்று அன்னையின் கட்டளையில் இருந்து தப்புகிறீர்களோ என்று. ஆகையால் தான் அவர் என் உதவியை நாடினார். ஆனால் நானும் தம்முடைய புதல்வனாயிற்றே. ஆகையால் தான் தாயுடன் ஒரு ஒப்பந்தம் போட்டேன். உண்மையை நான் கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் இன்று எனக்கு மட்டும் அசைவம் சமைத்து தமக்கு பச்சை காய்கறிகளை உணவாக கொடுக்க வேண்டும் என்று. இந்த போட்டியில் இப்பொழுது நான் தான் வெற்றி பெற்றேன். ஆகையால் அவர் என் கோரிக்கையை நிறைவேற்றி ஆக வேண்டும். மகனே ருத்ரா, உன்னை காணும் பொழுது எனக்கு கர்வமாக உள்ளது. சாதாரண அசைவ உணவிற்காக தம்முடைய தந்தையின் வாழ்க்கையை இவ்வாறு கேள்விக்குறியாக்கிவிட்டாயே. சிறப்பு, மிகச் சிறப்பு. பிறகு நான் மட்டும் அந்த கசப்பான மருந்தை அருந்த வேண்டுமா?
தான் மட்டும் அதிலிருந்து தப்பிப்பீர்களா? எனக்கு நியாயம் கிடைக்கவே இவ்வாறு செய்தேன். உன்னை நான் பிறகு கவனித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவரோட ஒய்ஃபு கிட்ட, இந்திரா, நான் செய்தது தவறு என்பதை நான் நன்கு அறிவேன். இந்த ஒரு முறை என்னை மன்னித்து அருள்வாயாக. மீண்டும் இது போன்ற தவறை நான் செய்யவே மாட்டேன், என்னை நம்பு. தெரியாமல் செய்த தவறுக்கு தான் மன்னிப்பு, தெரிந்தே செய்த தவறுக்கு மன்னிப்பு கிடையாது, தண்டனை மட்டும்தான். நான் கதிரவன், கதிர் நாட்டின் மா மன்னன். எவ்வளவு பெரிய வீரனானாலும் என் முன் நிற்க அச்சம் கொள்வான். அப்படிப்பட்ட எனக்கு தண்டனையா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்ல, அதை கேட்ட மகாராணியும், கொடுத்தால் என்னவாகும்? தண்டனையை ஏற்றுக்கொண்டு நன்றாக செய்து முடிப்பேன் என்று கூற வந்தேன். எவ்வளவு பெரிய வீரனாயினும் மனைவிக்கு அடிமைதானே அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்ட ருத்ரனும் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிக்கிறான். அதை பார்த்த மகாராஜாவுக்கு பயங்கர கோவம் வருது. இருந்தாலும் அவரால் அதை வெளிக்காட்ட முடியல. உடனே ருத்ரன் கிட்ட, பொறு மகனே, உனக்கும் ஒரு நாள் திருமணம் நடக்கும், அன்று நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் ஒன்றும் தம்மை போன்ற அன்னையை மதிக்க தெரியாதவன் அல்ல. நான் மனைவியை நன்றாக கவனித்துக் கொள்வேன். அவள் கூறும் அனைத்து கட்டளைகளையும் நான் நிறைவேற்றுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல மன்னர் ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறாரு. உடனே அவரோட ஒய்ஃப் கிட்ட, இல்லை, அவன் கூறுவது போல் நான் ஒரு நாளும் நடந்ததில்லை. நீ தண்டனையை கூறு, இப்பொழுதே நான் அதை ஸ்வீகரிக்கிறேன். இந்நாட்டை ஆளும் மன்னனின் முகத்தில் அச்சமா? இதை காணவே கண்ணிற்கு குளிர்ச்சியாக இருக்கிறதே அப்படின்ற மாதிரி சொல்லி சிரிக்கிறான். அதை கேட்ட மகாராஜாவும் பயங்கரமா சோகமான மாதிரி முகத்தை வச்சுக்கிறாரு. அதை பார்த்த மகாராணியும், போதும், தங்களின் நடிப்பு திறனை கண்டு நான் வியக்கிறேன். இல்லை, நான் ஒன்றும் நடிக்கவில்லை, உண்மையாகவே நான் சோகத்தில் தான் இருக்கிறேன். நீ தண்டனையை கொடு. அதற்கு அவசியம் இல்லை. இம்முறை நான் உம்மை மன்னிக்கிறேன். விரைவில் தயாராகி விட்டு வாருங்கள். தங்களின் தங்கை மகள் இந்து படிப்பை முடித்துவிட்டு வந்து கொண்டிருக்கிறாள். இதை ஏன் நீ இவ்வளவு தாமதமாக கூறுகிறாய்? இப்பொழுதே சென்று தயாராகி விட்டு வருகிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஹாப்பியா அங்க இருந்து கிளம்பி போறாரு. அதை பார்த்த ருத்ரன் ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுறான். உடனே மகாராணி கிட்ட, அன்னையே, எனக்கு ஒன்று மட்டும் விளங்கவில்லை. இந்துவின் மீது தந்தைக்கு அளவு கடந்த அன்பு இருக்கிறது என்று நான் நன்கு அறிவேன். ஆனால் இப்பொழுதெல்லாம் இந்து என்று பெயரை கேட்டாலே பூரிப்படைகிறார், உணர்ச்சி வசப்படுகிறார், உருகி விடுகிறார். அதற்கு என்ன காரணம்? அது ஒரு பெரிய கதை. அது நீ பயிற்சிக்காக வெளியூருக்கு சென்றிருந்த நாள், இந்துவின் வாழ்வை புரட்டி போட்ட நாள் உனக்கு நினைவிருக்கிறதா? இந்துவின் தாய் தந்தையரின் மரணம் நன்றாகவே இருக்கிறது. அரண்மனையில் ஏற்பட்ட தீ விபத்தில் அவர்கள் இறந்து விட்டார்கள் தானே? உண்மை காரணம் அதுவல்ல. ராஜ்யத்தில் கண்ணுக்கு தெரியாத கருப்பாடு ஒன்று இருந்திருக்கிறது. அந்த ராஜ துரோகி நம் கதிர்நாட்டை அடைய வேண்டும் என்ற வெறியில் இந்துவின் தாய் தந்தையரை கொடூரமாக கொன்று இந்துவையும் கொல்ல முயற்சி செய்தான். ஆனால் அதற்குள் இந்து அங்கிருந்து தப்பித்து நம் நாட்டை அடைந்தாள். ஆனால் அந்த நயவஞ்சகன் இந்துவை வழிமறைத்து அவளிடம் நம் கோட்டைக்குள் இருக்கும் சுரங்க பாதைக்கு எவ்வாறு செல்ல வேண்டும் என்று கேட்டு துன்புறுத்தினான். ஆனால் அவள் அதை பற்றி அவனிடம் மூச்சு கூட விடவில்லை. அந்நேரத்தில் தான் மன்னன் எதிர்ச்சியாக அவ்விடம் செல்லும் பொழுது இந்துவின் அந்த அவல நிலையை கண்டார். மனமுடைந்து போனார். அந்த துரோகியை கொன்று நம் இந்துவை காப்பாற்றி அரண்மனைக்கும் அழைத்து வந்தார். இந்துவின் அந்த செயலே மன்னன் இவ்வாறு மாற காரணம். இந்த சம்பவம் எப்பொழுது நடந்தது? ஏன் இதை பற்றி என்னிடம் யாரும் உரைக்கவில்லை? இரண்டு வருடத்திற்கு முன். உன்னிடம் உரைக்காமல் இருக்க காரணம் பயம். பயமா? யாரின் மீது? உன் மீது. என் மீதா? இதற்கு பொருள்? இந்து உன்னை கண்டு பயந்தார். இந்து என்னை கண்டு பயந்தாளா? ஆனால் அதற்கு என்ன அவசியம்? அவள் ஏன் என்னை கண்டு பயம் கொள்ள வேண்டும்? கதிர் நாட்டின் ஒரே பட்டத்திலவரசன் நீ. பயிற்சிக்காக அன்று வெளியூருக்கும் சென்றிருந்தாள். அந்த சமயத்தில் இந்த விஷயம் உனக்கு தெரிய வந்தால் நீ பயிற்சியை பாதியிலே நிறுத்திவிட்டு நம் நாட்டிற்கு ஓடி வந்து விடுவாய். அதுக்கப்புறம் உன் பயிற்சியை கூட நீ கண்டு கொள்ளாமல் இந்துவின் தாய் தந்தையரை கொன்றவனை தேட நீ முற்படுவாய். அதன் பிறகு உன்னால் பயிற்சியில் ஈடுபட முடியாதோ என்று அவள் பயந்தாள். இதுவே அவளின் பயம். அவளின் பயத்திலும் ஒரு அர்த்தம் இருந்தது. ஆகையாலே நாங்கள் இதை பற்றி உன்னிடம் உரைக்காமல் இருந்தோம். புரிந்ததம்மா, இதை பற்றி நான் இந்துவிடம் விடவ மாட்டேன். ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் விளங்கவில்லை. அந்த சம்பவத்திற்கு பிறகு இந்துவால் அந்த நாட்டை ஆள முடியும் என்ற நம்பிக்கை அவளுக்கு வரும் வரை தற்காலிகமாக இந்துவின் நாடு நம்வசம் தானே வந்தது. அப்படி என்றால் அவனின் நோக்கம் நாடு இல்லைதானே? இல்லை மகனே, அன்று அவன் இந்துவின் மூலம் நம் நாட்டை அடைய வேண்டும் என்று திட்டம் தீட்டியிருந்தான். அந்நேரத்தில் தான் மகாராஜா அவ்விடம் சென்று அவளை மீட்டு இங்கு கூட்டிக் கொண்டு வந்தார். ஆனால் அவன் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டான். அங்குதான் எனக்கு ஐயமே எழுகிறது. அந்த சம்பவம் நடந்தது இரவு நேரத்தில். நம் அனைவருக்குமே நன்றாக தெரியும், மன்னன் இரவில் வெளியே செல்கிறார் என்றால் நாட்டை கண்காணிக்க மட்டுமே. அச்சமயத்தில் அவருடன் இரண்டு காவலர்கள் மட்டுமே செல்வார்கள். அப்படி இருக்க அந்த ராஜ துரோகி மன்னனை எதிர்த்து சண்டையிடாமல் அங்கிருந்து தப்பித்து விட்டானா? மன்னனின் வீரத்தின் மீதே நீ ஐயம் கொள்கிறாயா? இல்லை அம்மா, அவனின் சூழ்ச்சி என்னவாக இருக்கும் என்று குழம்பி இருக்கிறேன். சூழ்ச்சியா? இதில் என்ன சூழ்ச்சி இருக்கிறது? அவனுக்கு மன்னனின் வாளின் மீது பயம் இருந்திருக்கிறது, ஆகையாலே அவன் தப்பித்திருக்கிறான். இல்லை அம்மா, நிச்சயம் இதில் சூழ்ச்சி இருக்கிறது. அகன்று விரிந்த நம் கதிர் நாட்டையே அடைய வேண்டும் என்று திட்டம் தீட்டி இரண்டு கொலைகளை செய்து நாட்டின் எல்லை வரை வந்தவன் ஒருவேளை அரண்மனைக்குள் நுழைந்து மன்னனை கொல்ல எண்ணி இருந்தால் அவன் என்ன தனியாகவா வந்திருப்பான்? ஒரு படையையே அல்லவா அழைத்து வந்திருப்பான். அப்படி இருக்க நம் மன்னனோ இரண்டு வீரர்களை மட்டுமே உடன் அழைத்து சென்றிருக்கிறார். நிச்சயம் அவரை அவனால் எளிதில் கொன்றிருக்க முடியும். ஆனால் அவன் அதை செய்யவில்லை. அதற்கு மாறாக அங்கிருந்து ஓடி இருக்கின்றான். இதிலிருந்தே ஐயம் எழவில்லையா? புது சந்தேகத்தை நீ என் மனதில் விதைத்து விட்டாய் மகனே. அவன் தப்பி ஓடி பெரும் படையை திரட்டுவான் என்று எண்ணுகிறாயா? விரைவில் நம் கதிர்நாடு போரை காணவிருக்கிறதா? இல்லை, அவனின் நோக்கம் நாட்டை அடைவதல்ல. முதலில் அவனை கண்டுபிடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நோக்கம் என்னவென்று தெரியும். இதை நான் பார்த்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த விஷயம் தெரிந்துவிட்டது என்று இந்துவிற்கு தெரிய வேண்டாம் அம்மா. நல்லது மகனே, சரி வா, இந்துவின் வரவேற்பில் கலந்து கொள்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே இந்துவை welcome பண்றதுக்காக போறாங்க. இந்துவும் படிப்பை முடிச்சுட்டு நாட்டுக்குள்ள வரா. இந்துவை welcome பண்றதுக்காக அந்த நாடே அந்த இடத்துல ஒன்னா இருந்தது. அந்த இடமே ஏதோ பண்டிகை மாதிரி அவ்வளவு கோலாகலமா இருந்தது. இந்துவை பார்த்தா மகாராஜா கதிரவனும் பயங்கரமா எமோஷனல் ஆகுறாரு. அதுக்கப்புறம் இந்துவை welcome பண்ணி அரண்மனைக்குள்ளேயும் கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்துவுக்கு பிரம்மாண்டமான விருந்தையுமே செட் பண்றாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதும் மகாராஜாவும் இந்து கிட்ட, மகளே இந்து, இன்று நீ நன்றாக ஓய்வெடுத்துக்கொள். நாளை நாம் நம்முடைய குலதெய்வத்தை காண செல்ல இருக்கிறோம். ஆகையால் தயாராக இரு. அப்படி ஆகட்டும் மாமா அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே அவங்கவுங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இப்படி அந்த நாள் போகுது. அடுத்த நாள் ஆகுது. கோயிலுக்கு போறதுக்காக எல்லாரும் ரெடி ஆயிட்டு இருக்கும் போது மகாராணியும் ருத்ரன் கிட்ட, மகனே, பூஜைக்கு தேவையான மலர்கள் நம்மிடம் இல்லை. நீ உடனே குளத்திற்கு சென்று பூஜைக்கு ஏற்ற தாமரை மலர்களை பறித்து வா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே இந்துவும் நானும் அவருடன் செல்கிறேனே, எனக்கு அனுமதி தாருங்கள் அப்படின்ற மாதிரி கேட்க அவங்களும் ஓகேன்ற மாதிரி ருத்ரன் கூட இந்துவை அனுப்பி வச்சிடுறாங்க. இந்துவும் ருத்ரனும் பூக்களை பறிக்கணுங்கிறதுக்காக குளத்து பக்கம் போயிடுவாங்க. மத்தவங்க எல்லாருமே கோயிலுக்கு போயிடுறாங்க. பட் அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா கோயிலுக்கு முன்னாடி இருக்க ஒரு மண்டபத்தை கிராஸ் பண்ணி தான் போகணும். பட் அதுக்கப்புறம் குதிரையால டிராவல் பண்ண முடியாது. ஸோ அவங்க வந்த எல்லாருமே குதிரையை அங்கேயே கட்டிட்டு அங்க இருந்து நடந்து போலான்னு சொல்லிட்டு நடந்து வராங்க. மகாராஜாவும் மகாராணியும் அந்த மண்டபத்து வழியா போலான்னு சொல்லிட்டு மண்டபத்துல காலை வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு அடி எடுக்கிறாங்க. அந்த சமயம் ஒரு நிமிஷம் இருங்க அப்படிங்கிற மாதிரி யாரோ சொல்ற வாய்ஸ் கேக்குது. என்னடான்னு திரும்பி பார்த்தா அங்க ஒரு பொண்ணு வந்துகிட்டு இருக்கா. அவ வேற யாரும் கிடையாது, இந்த கதையோட கதாநாயகி தான். அவளை இந்த கதையில நாம சந்திரான்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவோம். உடனே சந்திராவும் அங்க வந்தவங்க கிட்ட, இந்த மண்டபம் வழிபோக்கர்களுக்காகவும் வீடு இல்லாமல் கஷ்டப்படும் மக்களுக்காகவும் கட்டப்பட்டது. இதற்குள் காலணிகளை அணிந்து கொண்டு செல்ல எவருக்கும் அனுமதி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல மகாராஜா கூட வந்த மகாராஜாவோட தம்பிக்கு பயங்கர கோவம் வருது. அவரை இந்த கதையில நம்ம காங்கேயன்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவோம். நீ யாரிடம் பேசிக் கொண்டிருக்கிறாய் என்று தெரிந்துதான் பேசுகிறாயா? யாராக இருந்தாலும் சரி, இந்நாட்டை ஆளும் மன்னனாக இருந்தாலும் சரி, காலணிகளை அணிந்து கொண்டு உள்ளே வர எவருக்கும் அனுமதி இல்லை. சரி, நாங்கள் அவ்வாறே செய்கிறோம். ஆனால் அதற்கு காரணம் என்ன என்று தெரிந்து கொள்ளலாமா? இந்த மண்டபம் வீடு இல்லாமல் அவதிப்படும் மக்களுக்கும் வெகு தொலைவில் இருந்து பயணம் செய்து களைத்து வரும் வியாபாரிகளுக்கும் மழைக்காலங்களில் ஒதுங்க இடம் இல்லாமல் திணறும் விலங்குகளுக்கும் இது வாழ்விடமாக திகழ்கிறது. காலணிகளால் நோய் பரவ வாய்ப்பு இருக்கிறது. ஆகையாலே அதை உணர்ந்த மக்கள் காலணிகளை வெளியே விட்டு விட்டுதான் உள்ளே செல்வார்கள். காலப்போக்கில் என் அண்ணன் அதை ஒரு சட்டமாகவே மாற்றினார். ஆகையாலே தாமும் அதையே பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நற்செயல். இத்தகைய நற்செயலை சட்டமாக மாற்றிய உன் அண்ணன் எப்பதவியில் வகிக்கிறார்? நற்செயல்களை சட்டமாக மாற்ற பதவி தேவையில்லை, நற்குணமே போதும். அதுவும் சரியே அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்கா. உடனே மகாராஜாவும் சந்திரா கிட்ட, என் தம்பி கத்தியை நீட்டி குரலை உயர்த்தி உன்னை மிரட்டிய போதும் சற்று கூட பயம் கொள்ளாமல் தங்களின் சட்டத்தை எங்களுக்கு சுட்டி காட்டிய இப்பெண் யார் என்று தெரிந்து கொள்ளலாமா? என் பெயர் சந்திரா, நான் ஒரு மருத்துவர். உன்னை கண்டதில் என் மனமானது மிகுந்த ஆனந்தம் கொண்டது. ஒருபோதும் எங்களின் காலணிகள் இந்த மண்டபத்தை நெருங்காது. நாங்கள் சென்று வருகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் குளத்துக்கிட்ட நம்ம ருத்ரனும் பூஜைக்கு தேவையான எல்லா மலர்களையும் பறிச்சுக்கிறான். உடனே இந்து கிட்ட, நம் வந்த வேலை முடிவடைந்து விட்டது, இப்பொழுது நாம் செல்வோமா? அதற்குள்ளையா? இன்னும் சிறிது நேரம் இங்கேயே இருந்து விட்டு செல்வோமே. இல்லை இந்து, நேரமாகிவிட்டது, நாம் சென்றுதான் ஆக வேண்டும், விரைந்து கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்ல இப்ப ரெண்டு பேருமே கோவிலுக்கு வந்துடுறாங்க. கோயில்ல பூஜையுமே பிரம்மாண்டமா நடக்கும். பூஜை முடிஞ்சதும் மகாராஜா காங்கேயன் கிட்ட, தம்பி காங்கையா, மண்டபத்தை நெருங்கியதும் சில நிமிடங்கள் அங்கு ஓய்வெடுத்து விட்டு செல்லலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல இந்து பயங்கரமா ஷாக் ஆயிடுறா. உடனே மகாராஜா கிட்ட, ஆனால் ஏன் மாமா, பொதுவாக தாம் இவ்வாறு வெளியிடத்தில் தங்க மாட்டீர்களே, இன்று தமக்கு என்னவாயிற்று?
இன்று ஒரு பெண்ணை நாங்கள் சந்தித்தோம். யாராக இருந்தால் என்ன, சட்டம் அனைவருக்கும் சமமே என்பதை அவள் எனக்கு அழகாக புரிய வைத்தாள். என்ன கூறுகிறீர்கள், எனக்கு ஒன்றும் விளங்கவில்லையே அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்ட காங்கேயனும் நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி நடந்த எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம சொல்றாரு. அவர் சொன்னதை கேட்ட ருத்ரனுக்கு திடீர்னு சந்திராவை பார்க்கணுங்கிற எண்ணம் வர ஆரம்பிக்குது. யார் அவள்? அவளை பற்றி கேட்கும் பொழுதே அவளை ஒரு முறையாவது பார்க்க வேண்டும் என்று மனமானது ஆவல் கொள்கிறது. என்ன சின்னமாமா தாம் சொல்கிறீர்கள்? அவள் கதிர்நாட்டின் மகாராஜாவிடம் தன் குரலை உயர்த்தி பேசியிருக்கிறாள். அப்படி இருந்தும் இங்கு இருப்பவர்கள் அவளை மன்னித்து விட்டனர். அச்செய்தியை கேட்ட தாமோ அவளை கைது செய்து சிறையில் அடைக்காமல் அவளை தரிசிக்க வேண்டும் என்று கூறுகிறீர்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, அதை கேட்ட ருத்ரன் பயங்கரமா ஷாக் ஆயிடுறான். ஏன்னா இது வரைக்கும் இந்து அவ்வளோ ஆவேசப்பட்டு அவன் பார்த்ததே இல்லை. உடனே ருத்ரனும், நீ கோபம் கொள்ள இதில் ஒன்றும் இல்லை இந்து, உண்மையில் அப்பெண் நற்காரியம் செய்திருக்கிறாள். அவளை போல்தான் நம் நாட்டில் இருக்கும் அனைத்து பெண்களும் தைரியமாக இருக்க வேண்டும். ருத்ரன் சொல்வதும் சரியே. அவளை காணும் பொழுது சிறுவயதில் என்னை காண்பது போலவே இருந்தது. அவளின் அழகும் அவளின் வீரமும் என்னை மெய்ச்சிலிர்க்க செய்தது. யாரம்மா பெண்? அவள் பெயர் சந்திரா, அவள் ஒரு மருத்துவர் அப்படின்ற மாதிரி மகாராணி சந்திராவோட பேரை சொன்னதும் ருத்ரனுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிக்குது. சந்திராங்கிற அந்த பேரு அவளோட மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. அந்த பொண்ணை எப்படியாவது பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அது எல்லாத்தையுமே இந்து பாக்குறா. பட் அவளுக்கு அது பயங்கர கோபத்தை கொடுக்குது. ஆனாலும் அவ அதை வெளிக்காட்டல. இப்படியே டைம் போகுது. எல்லாரும் அரண்மனைக்கும் போயிடுறாங்க. பட் அரண்மனையில இந்துவோட முழு எண்ணமும் சந்திராவை பத்தி தான் இருந்துச்சு. அந்த சந்திரா யாரு? அவ சாதாரண ஒரு மருத்துவர் தானே. ஆனா அவளை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, குறிப்பா ருத்ரனுக்கு. சரியில்லை, இதை நான் இப்பவே மாத்துறேன் அப்படிங்கிற மாதிரி அவ ஏதோ ஒரு பிளான் பண்றா. உடனே மகாராஜாவோட அறைக்கும் போறா. இந்துவை பார்த்த மகாராஜா இந்து கிட்ட, மகளே வா, இந்நேரத்துல இங்கு ஏதாவது முக்கியமான விஷயமா? முக்கியமான விஷயம் என்றால் தான் நான் இங்கு வர வேண்டுமா? அப்படி இல்லை மகளே, இது உன் அரண்மனை, நீ எப்போது வேண்டும் என்றாலும் இங்கு வரலாம். நான் படிப்பு முடித்து விட்டேன், தற்காப்பு கலைகளையும் நன்கு கற்றறிந்தேன். இப்போது நான் என் நாட்டிற்கு திரும்ப வேண்டிய நேரம், எனக்கு அனுமதி தாருங்கள். புரிகிறது மகளே, சற்று பொறு. உன் சுயம்வரம் இன்னும் சில தினங்களில் நடக்கவிருக்கிறது. சுயம்வரம் முடிந்த கையுடன் நீ உன் நபருடன் செல். தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். திருமணம் செய்து கொள்ள எனக்கு விருப்பமில்லை. என்ன? ஆனால் ஏன்? உன் மனதில் வேறு யாராவது இருக்கிறார்களா? எதுவாக இருந்தாலும் என்னிடம் தயங்காமல் கூறு மகளே, நான் அவரையே உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன். அதை கூற என் மனதுக்கு தைரியம் வரவில்லை. என்னிடம் ஏன் இந்த தயக்கம்? கூறு. இது என்னுடைய வேண்டுகோள் அல்ல, கதிர்நாட்டின் மா மன்னனின் கட்டளை. உன் மனதில் இருக்கும் அந்த நபர் யார்? கதிர்நாட்டின் இளவரசன், தங்களின் ஒரே மகன் ருத்ரன் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அது கேட்ட மகாராஜா பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. அதை பார்த்த இந்துவும், எனக்கு தெரியும், இதை கேட்டு தாம் அதிர்ச்சி அடைவீர்கள் என்று. ஆகையாலே நான் இவ்விடத்தை விட்டு செல்ல விரும்புகிறேன். அதற்கு அவசியம் இல்லை மகளே. உன்னை என் மருமகளாக்க எனக்கும் ஆசைதான். ஆனால் உன்னுடைய விருப்பம் என்னவென்று தெரியாமல் நான் எப்படி முடிவு செய்வேன்? ஆகையாலே இதை பற்றி நான் விரும்பாமல் இருந்தேன். இப்பொழுது உன் மன விருப்பம் என்னவென்று எனக்கு தெரிந்து விட்டதல்லவா? இனி கவலை வேண்டாம்.
இப்பொழுது நான் உனக்கு ஒரு வாக்களிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்கும்போது சரியா அந்த சமயம் ருத்ரன் அங்க வந்துடுறான். மகாராஜாவோட வாக்களிக்கிறேன் அப்படிங்கிற அந்த வாய்ஸை கேட்டதும் ருத்ரன் அறைக்குள்ள போகல, அறைக்கு வெளியவே நிக்கிறான். உடனே மகாராஜாவும் இந்து கிட்ட, கதிர் நாட்டின் பட்டத்து இளவரசியும் என் ஒரே மகன் ருத்ரனின் வருங்கால மனைவியும் நீயே, இது கதிர் நாட்டின் மாமன்னன் கதிரவன் கொடுக்கும் வாக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ருத்ரன் பயங்கரமா ஷாக் ஆயிடுறான். அவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அந்த சமயம் அவனையே அறியாம அவனோட இதயம் சந்திராவை நினைக்க ஆரம்பிக்குது. அவனையே அறியாம அவனோட உதடுகள் சந்திராவோட பேரை உச்சரிக்குது. ஸோ இதோட தான் இந்த எபிசோட நான் ஃபினிஷ் பண்றேன். நெக்ஸ்ட் எபிசோட்ல இன்னும் என்னென்ன விறுவிறுப்பான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.